வந்திருக்கிறாங்க, கற்றுக்கொள்ளும் மனநிலையில வந்திருக்கிறாங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த சிக்கல்ல டிராவல் பண்றவங்களா இருக்கிறாங்க. ஆக இப்ப பொதுவா அனைவருக்குமே வந்து ஒரு கிளாரிட்டி வேணும், நாம என்ன பிரச்சனையில இருக்கிறோம் அல்லது இனாம் சிக்கல்லாம் என்ன அப்படி ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்றதுக்கு தான் நாம வந்து இந்த வகுப்பை எடுக்கிறோம். இந்த வகுப்பின் மூலமாக உங்களுடைய நில சிக்கல்கள்ல எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு புதிய இப்படி பண்ணலாம் அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி அந்த கிடைக்கின்ற அர்ப்பணிப்போடு நான் இந்த வகுப்பை தொடர்றேன். செய்ய வேண்டியது என்னன்னா, கூட்டா சிக்கல்ல இருக்கிறவர்கள், கூட்டாக சிக்கல்ல இருக்கிறவர்கள் குடியிருப்பு சங்கமாக கண்டிப்பாக மாற வேண்டும். கூட்டாக இருக்கிறவங்க, மற்றபடி தனித்தனியா இருக்கிறவங்களை பத்தி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? இப்ப அனைவருமே இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கே பொருந்தும்னு சொல்ல முடியாது. பொதுவாக எல்லா தகவல்களையும் நான் சொல்லிட்டு போறேன். அதன் பிறகு உங்களுக்கு எப்படி பொருந்ததுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இனாம் நில சிக்கல்கள் அப்படின்றது ஒரு எங்கெங்கெல்லாம் வருது. நான் இனாம் சிக்கல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெரும்பாலும் அனைவரும் இனாம் சிக்கல் வந்து மைனர் இனாம், மேஜர் இனாம், இந்த ரெண்டு இனாம் சிக்கல்கள்ல கோயில் காரங்க இப்ப வந்து எந்தன்னு சொல்றாங்க, இனாம் ஆக்ட் படி இன்னும் எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி கோயில் தான் இந்த மைனர் இனாம் மேஜர் இனாம் இந்த ரெண்டு சட்டத்தையும் இப்ப வரைக்கும் நிலை நிறுத்திக்கிட்டு வருது. அதாவது இல்லாட்டி அது தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது எத்தனை சட்டம் இருக்குன்னு யாரும் வரையறுக்க முடியாது. ஏன் வரையறுக்க முடியும்னா, வெள்ளைக்காரங்க போட்ட சட்டங்கள் முதற்கொண்டு ஒரு கான்ட்ராக்ட் ஆக்ட் போட்டீங்கன்னா 1873, சரிங்களா? ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்ஃபர் ஆக்ட் போட்டீங்கன்னா ஒரு வருஷம். ஆக 1800ல இருந்து நம்ம நாட்டுல சட்டம் இருக்குது. அந்த சட்டங்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சர்ஃபேசி சட்டம் 2001ல போடுறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, இந்த பர்பாசி பிரிவு 35ல சொல்றாங்க, ஐயா வேறு எந்த ஒரு சட்டமும் இதை கட்டுப்படுத்தாது அப்படின்றாங்க. ஏன்னா எந்தெந்த சட்டம் எதை வந்து ஓவர் லுக் பண்ணணும்னு தெரியாது. அப்படிதான் இங்க வந்து வரையறுக்கப்பட்டு ஒரு சட்ட, அதாவது மத்திய அரசோட சட்ட அமைச்சமே மொத்தம் எவ்வளவு சட்டம் இருக்குன்னு ஒரு ஃபைன் டியூனா இன்னைக்கு வெளியிடலை. ஆனா ஏறக்குறைய ஒரு 6000 வரைக்கும் இருக்கலாம். அதுல வந்து அப்பப்போ சிலது வரும், சிலது அப்படியே காலாவதி ஆகி போகும், பயன்படுத்தப்படாமல் போயிடும். ஆனா அதை ரத்துன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக நாடு வந்து சட்டங்களால், நாடு வந்து சட்டங்களால் நிர்வகிக்கப்படுகிறது.
நம்ம நாடு சட்டங்களால் நிர்வகிக்கப்படுகிறது. ஒரு நிர்வாகம் என்பது அது வந்து கண்டிஷன் போடணும். ஒரு போக்குவரத்து டிராபிக் சிகப்பு கலர்ல எரிஞ்சா வண்டி நிக்கணும் அப்படின்னு நாம போட்டாதான் நம்மால் நிற்பாங்க. அப்ப மக்களை நிர்வாகம் பண்ணுவதற்கு சட்டங்கள் தேவைப்படுகிறது. அப்போ அது பல சட்டங்கள் இருக்கிறது. அதுல இந்த இனாம் சட்டங்கள்னு ஒண்ணு இருக்கு. இந்த சட்டங்கள் இப்பொழுதுதான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு அந்த வார்த்தைகள் தேவைப்படுகிறது. ஆனால் இந்த சட்டமும் இந்த சட்டத்தில் பேசப்படுகின்ற நில உரிமைகளும் உரிமை கூறுகளும் அதுல இருக்கிற அந்த வெக்காபுலரி வார்த்தைகள் அதனுடைய அர்த்தமும் இந்த தலைமுறையினருக்கு புரியவில்லை. இந்த தலைமுறையினருக்கு புரியவில்லை அல்லது தெரியவில்லை, பரிச்சயப்படவில்லை. அப்போ அதில் ஒரு சிக்கல், அதுல ஒரு பிரச்சனை. அதுவும் என்ன பிரச்சனை? சொத்துல பிரச்சனை. சின்ன பிரச்சனைனா பரவாயில்ல. மனுஷன் ரெண்டு பிரச்சனைக்கு தான் அதிகமா பயப்படுறான். ஒண்ணு உடல் உயிருக்கான பிரச்சனை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கையில இருக்கிற பணத்தை சொத்தை இழந்து விடுவதற்கான பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனையில இது வந்து சொத்தை இழந்து விடுவதற்கான பிரச்சனையா இருக்குது. இப்போ அவனுக்கு இந்த தலைமுறையினருக்கு புரியவில்லை, இது என்ன சொல்றாங்க, இது அக்கம் பக்கத்துல கேட்கும் போது இன்னும் கிளாரிட்டி புரியவில்லை. அப்போ இது என்ன அப்படின்னு புரியவில்லை. அதை புரிந்து தெரிந்து கொள்றதுக்கு ஒரு வருஷம் அவன் அங்கங்க பயணப்பட வேண்டியிருக்கிறது. சமூக ஊடகங்கள் வந்ததற்கு பிறகு கொஞ்சம் எளிமையாக இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறது. ஆனால் அவை உறுதியான தகவலா? எவ்வளோ வாட்ஸ்அப்ல டிப்ஸ் வருது, சமூக ஊடக டிப்ஸ் வருது. அந்த டிப்ஸ் எல்லாம் உண்மையான்னு தெரியாது. இப்போ வந்து அது வந்து ஆத்தென்டிகேட்டட் ஆனதா, உறுதியானதா, அதுவும் அப்பதான் நீங்க அப்ளை பண்ண முடியும். அப்போ நமக்கு இதுக்கெல்லாம் வந்து என்ன தேவை அப்படின்னா தொடர் கல்வி தேவை. இந்த வார்த்தை பழைய நாம வந்து இந்த பழைய நில உரிமைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படின்றத இப்போ வந்து நாம சொல்ல வேண்டிய தகவல். இப்போ கரண்ட்ல இருக்கிற சட்டம் இந்த வருஷம் 2000ல ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அது அந்த சட்டத்துல இருக்கிற வார்த்தைகளை அது பயன்படுத்துறாங்க, வழக்கறிஞர்களுக்கு தெரிந்து விடுகிறது, நீதியரசர்கள் புரிந்து கொள்கிறார்கள் உடனே. ஆனா பழைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீதியரசர்களுக்கு புரியும்.
ஏன் புரியும்னா, 1960கள்ல 70கள்ல இந்த இனாம் சட்டங்கள் இருந்த பொழுது அப்பொழுது நிறைய வழக்குகள் இது சம்பந்தமாக நடந்திருக்கும். அப்பொழுது நிறைய வழக்குகள் நடந்திருந்த பொழுது அப்பொழுது இருக்கிற நீதியரசர்கள் அந்த சட்டத்தையும் அந்த சிக்கலையும் பார்த்து அதற்கு ஏற்றால் போல் அதனை நுண்மான் நுழைப்புலத்தோடு கூர்ந்த அறிவோடு ஆழ்ந்த சிந்தனையோடு அதில் இருக்கிற முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்து தீர்ப்புகளாக எழுதியிருப்பார்கள். அந்த தீர்ப்புகள் எல்லாம் கோர்க்கப்பட்டு கோர்வையாக்கப்பட்டு அந்த தீர்ப்புகள் எல்லாம் பத்திரப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால நீதியரசர்களும் சீனியர் வழக்கறிஞர்களும், வழக்கறிஞர்கள்ல ரெண்டு வகை இருக்கு. டீப் ரீடிங் பழக்கமுள்ள வழக்கறிஞர்கள், மார்க்கெட்டிங் வழக்கறிஞர்கள் ரெண்டு இருக்குது. அப்ப அந்த டீப் ரீடிங் வழக்கறிஞர்கள் அந்த பழைய நீதிய தீர்ப்புகளை எல்லாம் படித்து பார்த்துவிட்டு அதன் அடிப்படையில ஓ இது இதுதான் பேசுது, இது இதுக்குதான் அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சு இப்போ இந்த சிக்கல்களை தீர்க்க முயல்கிறார், இப்பொழுது இருக்கிற சிக்கல்களை. அப்போ வந்து வழக்கறிஞர்களுக்கும் நீதியரசர்களுக்கும் தான் புரிகின்ற நிலையில் இப்பொழுது இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு நீதிமன்ற தீர்ப்புகள் அந்த தகவல்களை இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனை எளிமையான ஒரு அடித்தட்டு நடுத்தர மக்களுக்கு இது என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்களுக்கு அதை வந்து சிலர் கேர்லெஸ்ஸா எடுத்துக்கிறாங்க, சிலர் வந்து இது என்னன்னே தெரியலன்னு ரொம்ப பதறாங்க, ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட் எல்லாம் வந்து பதறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இதனை நாம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்றனால எளிமையான வடிவில ஒரு கதை சொல்லி, ஒரு கதையை சட்டம் சொல்ல ஒரு கதை சொல்லி மூலமாக நான் வந்து உங்களுக்கு இதனுடைய விளக்கங்களை எல்லாம் இனி நான் சொல்ல போறேன். இப்போ ஆதியில நம்ம நாட்டுல இந்தியா முழுக்க, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க இரண்டு கிராமங்கள் தான் இருந்தது, இரண்டு வகையான கிராமங்கள் தான் இருந்தது. அந்த இரண்டு வகையான கிராமங்களுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து ரெகுலர் கிராமம், ரெகுலர் ரெவென்யூ கிராமம், இன்னொன்னு வந்து இனாம் கிராமம். பொதுவாக அதனை நாம் எஸ்டேட் கிராமம், ரெகுலர் கிராமம் அல்லது இனாம் கிராமம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இனாம் எஸ்டேட் கிராமம் அப்படின்னு சொல்றோம். இப்போ ரெகுலர் கிராமம் என்பது வெள்ளைக்காரர் காலத்துல ஒரு வகை, முகமதியர்கள் காலத்துல ஒரு வகை, முகமதியர் காலத்திற்கு முன்பு இருக்கின்ற இந்த இந்திய நாட்டிலே இருந்த அரசர்களின், இப்போ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா சேரர், சோழர், பாண்டியர், அப்படி மேல போனீங்கன்னா சாளுக்கியர், ராஷ்டிரகூடர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி ஒரு ஒருத்தர் மேல சொல்லும் பொழுது அந்த இந்திய நாட்டோட அரசர்கள் பாரம்பரியமாக நாட்டை ஆண்ட அரசர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இனாம் காலங்காலமாக டிராவல் ஆயிருக்கு. இன்னைக்குதான் டிராவல் ஆயிருக்குன்னு இல்லை. அப்ப கிராமங்களே வந்து ரெண்டாதான் இருக்கு, நிலங்கள் ரெண்டா இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நிலங்கள் நான் இரண்டாக பிரிக்கவில்லை, கிராமங்களை நான் இரண்டாக பிரிக்கிறேன். அப்போ இனாம் கிராமம்னா என்ன, ரெகுலர் கிராமம்னா என்ன அப்படின்னா, ஐனி அக்பர்ல வந்து எல்லாமே வந்து ஆவணப்படுத்தப்படுது. ஐனி அக்பர்ல வந்து ரெவென்யூ வந்து அக்பர் வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணல. ஆனால் இந்திய நாட்டில் ஏற்கனவே இருந்த ரெவென்யூ வருவாய் துறை நடைமுறைகளை எல்லாம் தொகுத்திருக்கிறார். எப்படி யோகாசனத்தை பதஞ்சலி முனிவர் கண்டுபிடிக்கவில்லை, பதஞ்சலி முனிவர் நம்